Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரவணன் கிட்டேயே மயில் மாட்டிப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு சீன் தான் நடந்துருச்சு. இப்போது நம்ம சரவணன் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. மயில் அவங்களோட வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் அந்த மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு வெளியே வந்து சரவணன் கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் சரவணன் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது காது கொடுத்தே கேட்கறதில்ல. ஸ்டார்டிங்லேருந்தே மயிலுக்கும் சரவணனுக்கும் இடையில நல்ல ஒரு கம்யூனிகேஷனே இல்லாமல் இருந்துச்சு. நல்ல தம்பதிகள் அப்படின்றதுக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிள் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ஆக்சுவலாக மயில சொல்ல வராங்க, சரவணன் எதுவுமே காது கொடுத்து கேட்கல. திரும்ப திரும்ப நான் அது எதுக்கு பண்ணேன்னு கேளுங்க அப்படின்ட்டு, என்கிட்ட நீ பொய் சொல்லியிருக்க, நான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு பொய் சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது, ஒருவேளை நான் பொய் சொன்னால் என்ன பண்ணுவீங்கன்னு என்கிட்ட நீ கேட்டிருக்க, ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னு இப்போ நீ தெரிஞ்சுக்க போகிற அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வந்து சரவணன் வந்து அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. மயிலை கூட்டின்னு போகிறதில்ல. என்னடா இது, நம்மளை கூட்டிகிட்டு போவாருன்னு நினச்சோம் அப்படின்னு யோசிச்சுட்டு கையில் வேற அவங்க கிட்ட காசு இல்லை, அவங்க பேட்டா கொடுத்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி மயில் போகிறாங்க. கொஞ்சம் லேட்டாக தான் போகிறாங்க, பயந்துக்கிட்டே போகிறாங்க. பஸ்ஸில் போகும்போது அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன், மாமா என்ன கையும் களவுமாக பிடிச்சிட்டாரு அப்படின்னு. என்னடி சொல்கிற, ஏதோ ஒரு திருடனை பிடிச்ச மாதிரி சொல்கிற அப்படின்னு. நான் பண்ணிட்டு இருக்கிறது திருட்டு வேலை தானே, அதுதான் ஒரு நாள் மாட்டிக்கிட்டேன், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் எப்போ என்ன பாவம் பண்ணீங்களோ தெரியல, அதெல்லாம் எங்கள் தலையில் விழுது, நானும் என் தங்கச்சியும் என்ன பாவம் பண்ணோன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பாட்டுக்கு புலம்புறாங்க. நீ இப்போ எதுக்கடி புலம்பிட்டு இருக்க, நாங்கள் வேணா கிளம்பி வரவா அப்படின்றாங்க. எதுக்கு, ஏன் எனக்கு பதில் நீங்கள் அவமானப்பட போறீங்களா, பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் என்னோடவே போகட்டும், திரும்பி என்ன நடந்தாலும் வீட்டுக்கு வந்துடாதுன்னு சொன்னவங்க தானம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வைங்க என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மயில் அழுதுகிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க. பிள்ளையோட இந்த நிலைமைக்கு நாமளே காரணமாயிட்டோமே, பொய் சொல்லியிருக்க கூடாதோ, ஒருவேளை அவங்க எங்கள் வசதி இதுதான், உங்களுக்கு ஓகேன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தா கூட அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம்யா, கல்யாணம் பண்ணியிருந்திருக்கோம்ல அப்படின்னு மயிலோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, பேசாம நம்ம ரெண்டு பேரும் அங்கே கிளம்பி போவோமா அப்படின்னு அதை சொல்கிறாளே, அவள் ஏதாவது சமாளிக்கிற ஐடியாவில் இருக்காளா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயிலோட அம்மா மீனாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி மயில் ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்படின்ட்டு. என்னது ஹோட்டல்லையா, நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அவள் ஒரு ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இல்லை, அவள் படிக்கலை மீனா, 12வது தான் படிச்சிருக்கா அப்படின்ட்டு. என்னடி என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மீனா, நான் இந்த உண்மையை உங்ககிட்டயாவது சொல்லியிருந்திருக்கணும், நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்ப, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போது சரவணன் ஹோட்டலில் அவள் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போதே பார்த்துருக்கிறாரு மாப்பிள்ளை, அதனால வீட்டில் வந்து சொன்னால் பெரிய பிரச்சனை ஆகிடும், என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடும், நீ உன்னால் ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு. சரவணன் மாமா வந்து கண்ணால் பார்த்துருக்காங்க, அப்புறம் எப்படி நான் சமாளிக்க முடியும் அப்படின்ட்டு.
இல்லை சமாளிச்சிடுமா, ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு, நம்ம ஏதாவது பண்ண பார்க்குறேன் அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க மீனா. இப்போது அதாவது மீனாவுக்கு தெரியாது அங்கே என்ன நடந்துச்சு எக்ஸாக்டாக அப்படின்னு. ஆனால் மீனா ஹெல்ப் பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மயில் வீட்டுக்கு வராங்க. ஆனால் சரவணன் இன்னும் வீட்டுக்கு வரலை. வீட்டுக்கு போயிருப்பாரு, வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பாரு அப்படின்னு பயந்துக்கிட்டே வந்து நம்ம மயில் உள்ளே போனாங்க. அங்கே எதுவுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குது. சரவணன் ஓ இன்னும் மாமா வீட்டுக்கு வரல போல இருக்குது, நமக்கு முன்னாடியே கிளம்புனாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மயில் அமைதியாக போய் ரூமில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது மீனா உள்ளே போகிறாங்க. என்னாச்சுக்கா அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாங்க. உங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, விஷயத்த சொன்னாங்க, ஏதாவது சமாளிக்க முடியுமான்னு பார்க்க சொன்னாங்க அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு நம்ம மயில் இருந்துட்டு அதாவது உன்னால் என்ன பண்ண முடியும், அவங்க பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு மற்றவங்கள ஹெல்ப்புக்கும் சப்போர்ட்டுக்கும் இந்த மாதிரி சமாதானப்படுத்துறதுக்கும் கூப்பிடுவாங்களா, நீங்கள் என்ன பண்ண முடியும், நீயும் ராஜியும் என்ன பண்ண முடியும் எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அக்கா நான் ஏதாவது உனக்கு ஜாப் வாங்கி கொடுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. நான் படிச்சிருந்தா தானே அப்படின்னு. என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு. நான் படிக்கவே இல்லை, 12ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன், நான் பெரிய பிஏ படிச்சிருக்கிறேன், அது இதுன்னு இது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க மீனா. இதை ஏன்க்கா அப்போவே சொல்லலை, நான் தான் கேட்டேன்ல, வேலை விஷயத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் என்கிட்ட சொல்லுக்கா பார்த்துக்கலான்னு கேட்டேன், நீங்கள் தான் சொல்லலை அப்படின்னு. பயந்துக்கிட்டு தான் சொல்லலை அப்படின்றாங்க. நகை விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம், மாட்டினா வேறு மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க இந்த வீட்டில், அதையே நான் உங்களுக்காக மறைச்சேன், இதில் நான் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டேனா அப்படின்றாங்க. நான் இன்னும் நிறைய எல்லாம் பொய் சொல்லியிருக்கேன், என்ன என் கல்யாண விஷயத்தில் பாதி பொய் தான் பாதி தான் உண்மை அப்படின்னு. நகை விஷயம், படிப்பு விஷயம், வேற என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மீனா நிஜமாவே நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் கேட்குறியா அப்படின்றாங்க. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்கக்கா, சாரி அப்படின்ட்டு கிளம்ப பார்க்குறாங்க. இரு இரு ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன் அப்படின்னு. நான் வந்து மாமாவை விட 3 வயசு பெரிய பொண்ணு அப்படின்றாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, இதை எப்படி மாதிரி அவங்க பார்க்காம விட்டாங்க அப்படின்னு. அதனால தான் அந்த ஆதார் கார்டு விஷயத்தப்போ அவ்வளோ பயந்தீங்களா நீங்கள் அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. இன்னும் வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்றாங்க. தெரியலையே என்னென்ன எங்கள் அம்மா பண்ணி வச்சுருக்குறாங்கன்னு, எல்லாமே பொய் சொல்லி எங்கேயும், அதாவது நான் இப்போ பார்க்குறதுக்கு லட்சணமாக இருந்தாலும் நல்ல மாப்பிள்ளைங்க வரலை, நல்ல குடும்பம் அமையலைன்ற ஒரு வருத்தத்தில் உங்களது நல்ல குடும்பம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுனால தான் யோசிக்காமல் பொய் சொல்லி இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்லாம் சொல்லி அழுதுட்டுருக்காங்க. இப்போ சரவணன் வர்ற சவுண்ட், அந்த வண்டி சவுண்ட் கேட்குது. மாமா வந்துட்டாங்க, அவ்வளோதான் போச்சு, நான் நல்லா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கு. ஒருவேளை மாமா யாருக்கிட்டையும் சொல்லாமல் கமுக்கமாக உங்ககிட்டயும் பேசாமல் வீட்டில் சொன்னால் பிரச்சனை அசிங்கம் அப்படின்ட்டு கூட அமைதியாக இருக்கலாம்ல அப்படின்றாங்க. அதுக்கு அவர் வீட்லேயே சொல்லி பிரச்சனை கூட பண்ணட்டும், எல்லாரும் சேர்ந்து எனக்கு தண்டனை கூட கொடுக்கட்டும், என்கிட்ட பேசாமல் இருந்தால் என்னால் தாங்க முடியாது, நான் இங்கே இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மீனா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, இருங்கக்கா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து யார்கிட்டயும் எதுவும் பேசுறதில்ல வீட்டில். அவர் பாட்டுக்கு உள்ளே வராரு. உள்ளே வந்தால் நீ என்னப்பா இங்கே பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. ஏமாம்மா நான் உங்கள் ரூமுக்கு வரக்கூடாதா அப்படின்னு. இவ ஏதாவது சொன்னால உங்ககிட்ட அப்படின்றாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி அக்கா நான் வரேன் அப்படின்னு நம்ம மீனா அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ மயிலுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. மாமா அது வந்து அப்படின்ட்டு பேசாத நீ, என்னடா நமக்கு முன்னா போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பானே, இன்னும் வீட்டுக்கு கூட வராமல் இருக்கானேன்னு நினச்சிருப்பியே உள்ளே வந்த உடனேயே, இப்போ உனக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க வந்த உடனே அவங்க கிட்ட மயில் நம்ம கிட்ட ஆஃபீஸ் வேலைக்கு போகிறான்னு தானே சொன்னா, ஆனால் அவள் ஆஃபீஸ் வேலைக்கு போகலை, ஹோட்டலில் சர்வர் வேலைக்கு போயிருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன் சர்வர் வேலைக்கு போனேன், ஏம்மா ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது வேலை, அதாவது டீச்சர் வேலை பிடிக்கலன்னா நான் வேறு ஏதாவது வேலை கூட வாங்கி தரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போயிருக்க, என்னதான் பிரச்சனை அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் விடுங்கப்பா, அவள் எந்த வேலைக்காவது போகட்டும், நம்மக்கிட்ட சர்வர் வேலைக்குன்னு சொல்லியிருந்தா நம்ம அனுப்பியிருக்க மாட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் ஏன் நம்மக்கிட்ட பொய் சொல்லணும், என்கிட்ட கூட சொல்லலைப்பா, வேறு வேறு லொக்கேஷனில் வந்து என்னை கூட்டிகிட்டு போக சொன்னா எனக்கு அப்போவே சந்தேகம் வந்துச்சு, ஆனால் மயில் நம்மக்கிட்ட எதுக்கு பொய் சொல்ல போகிறா அப்படின்ற மாதிரி நான் அதை பெருசாக மைண்டுக்கு எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. பாருடி அவன் எவ்வளோ ஏமாந்து போயிருக்கான், அவன்கிட்ட எதுக்கு நீ பொய் சொன்ன, அவங்ககிட்டயாவது உண்மையாக சொல்லியிருக்கலாம்ல, இப்படி கஷ்டப்பட்டு நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்து நான் கொடுக்க சொல்லி ஏதாவது கேட்டோமா அப்படின்னு கோமதி திட்டிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வேற வழி இல்லை, இப்போவே இந்த உண்மையை சொல்லி அவங்களோட இந்த வேலை விஷயத்தில் ஏதாவது ஒரு அவங்கள தப்பிக்க வச்சிடணும், இனிமேல் இதை பற்றி பேசக்கூடாது, உண்மை தெரிஞ்சால் என்ன பெருசாக 2-3 நாள் பேசாமல் இருப்பாங்க, திட்டுவாங்க, அதுக்கப்புறமா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அக்கா 12ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காங்க, MA படிச்சிருக்காங்க, BA படிச்சிருக்காங்கன்னு சொன்னது எல்லாமே பொய் அப்படின்றாங்க. இது கேட்ட உடனே பாண்டியனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. சரவணனால நம்பவே முடியல. நீ என்னப்பா புது கதை விடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கதை இல்லை மாமா, இதுதான் உண்மை, படிச்சிருந்தா தானே சர்டிஃபிகேட் இருக்கும், சர்டிஃபிகேட் இல்லாததுனால அங்கே ஸ்கூலில் வேலை பார்க்க முடியல, அவங்க சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அதனால தான் வேறு வேலைக்கு போகிறேன்னு போய் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் கை காலெல்லாம் வலின்னு தினம் தினம் வந்து சுடு தண்ணியில் குளிச்சுட்டு பாவம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரடி இவளை இவ்வளோ கஷ்டப்பட சொன்னது, படிச்சிருக்கிறேன், அவ்வளோ படிச்சிருக்கேன் இவ்வளோ படிச்சிருக்கேன்னு எல்லாரும் முன்னாடி வாய்க்கிலேயே பொய் சொல்லிட்டு இப்போ படிக்கலை அதனால தான் சர்வெண்ட் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க கோமதி. இரு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு மயிலு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. நீ இந்த மாதிரி படிச்சிருக்கிறேன்னு சொன்னது உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தெரியுமா, நீ இவ்வளோ படிச்சிருக்கிறேன்னு உங்கள் அப்பா அம்மா எங்ககிட்ட சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அமைதியாக நிற்கிறாங்க. உன்னை தான் கேட்குறேன் அப்படின்றாங்க. அப்போது வேறு வழி இல்லைல்ல, உண்மையை சொல்லி தான் ஆகணும்னு தெரியும் மாமா, எனக்கு தெரியும் அவங்க போய் சொல்கிறாங்கன்னு அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. சரி, அவங்க பொண்ணோட வாழ்க்கையை நினச்சி என்ன பண்ணுறது, ஏதோ நல்ல குடும்பம் வாழ அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ வந்து இந்த வீட்டில் வந்து வாழணும்ல, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, ஏன் நீ கட்டிக்க போகிறவங்கிட்டையாவது சொல்லியிருக்கலாமே, எங்கள் அப்பா அம்மா இந்த மாதிரி பொய் சொல்லிட்டாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா விட்டுடுங்க அப்படியோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் தெரியப்படுத்திருக்கணும்ல, ஏன் தெரியப்படுத்தலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மயிலுக்கிட்ட பதில் இல்லை, அமைதியாக நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம மயில் வந்து அமைதியாக அம்மா வீட்டுக்கே போயிடலாம்னு நினைக்க போகிறாங்களா, பாண்டியன் மன்னிச்சு விட போகிறாரா, சரவணன் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.